கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க. திருமணமாகி இருபது வருஷம் ஆச்சு. ரெண்டு அழகான பிள்ளைகளும் கூட. எப்பயுமே மனைவிட்ட சண்டை போட்டா சாயங்காலத்துக்குள்ள சமாதானம் ஆறது கணவருடைய பழக்கம். இதை பார்த்து அவருடைய நண்பர் கேட்டாரு, எப்படி உன்னால மட்டும் மனைவிட்ட சண்டை போட்டா சாயங்காலத்துக்குள்ள சமாதானம் ஆக முடியுதுன்னு கேள்வி கேட்டாரு. அதுக்கு அவர் ஒரு அழகான பதில் சொன்னாரு. அப்படின்னு எழுதியிருக்கும். அதை பார்த்த உடனே ஒரு பேப்பரும் பேனாவும் எடுப்பேன். அவ என் வாழ்க்கையில இந்த இருபது வருஷம் செஞ்ச நன்மைய நான் அதுல எழுதுவேன். அந்த நன்மையை பார்க்கும்போது இன்னைக்கு அவ செஞ்ச தப்பு எனக்கு பெருசா தெரியாது. அதனால வீட்டுக்கு வந்த உடனே அவட்ட நானே சமாதானம் ஆயிருவேன். அவ செஞ்ச நல்லதை பார்க்கும்போது ஒரு நாள் கூட அவட்ட பேசாம இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. நீங்க உங்க மனைவிட்ட சண்டை போட்டதுக்கு அப்புறம் பேப்பரும் பேனாவும் எடுத்து அவங்க உங்க
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரவா வாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தரவா வாத்தி, ஏ உசுர உசுர தார கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன நீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன நீலு, இனிமே நான் உன் ஆளு. உன் பேரு தினம் கூவும் கோயிலா ஆனேனா, நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலானே, பாக்கெட்டில் உன் ஹீரோ பேனானே, மனசார உன்னோட ஃபேனானே. கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ், கெட்டி மேளம் எங்கோ கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபீலு, பிடிக்காம.
நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதான், என் சொல்லில் குடியிருக்கும் சத்தியமும் நீதான்.